Siva Maruthi channel நேயர்களுக்கு வணக்கம். மாலை போட்ட ஐயப்ப பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். எதிர்பாராமல் உங்கள் குடும்பத்தில் பிறப்பு அல்லது இறப்பு நிகழ்ந்தால் நீங்கள் அணிந்து உள்ள மாலையை சுவாமி ஐயப்பன் முன் வைத்து விடுங்கள். மேலும் ஒரு வருடம் கழித்து நீங்கள் உங்கள் யாத்திரையை தொடங்கலாம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தின் முதல் நாளன்று சபரிமலையில் மண்டல பூஜை நடைபெறும். மண்டல பூஜை தொடங்கியதை அடுத்து ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொள்ள ஆரம்பிப்பார்கள். அப்படி ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் மேற்கொள்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். மாலை போட்ட நாளில் இருந்து விரதத்தை முடிக்கும் வரை முடி வெட்டுதல், சவரம் செய்தல் தவிர்க்க வேண்டும். மெத்தை, தலையணை உபயோகிக்காமல் தரையில் துணி விரித்து படுக்க வேண்டும். பேச்சை குறைத்து மௌனத்தை கடைபிடித்தல் வேண்டும். மற்றவர்களிடம் சாந்தமாக பழக வேண்டும். பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. விரத நாட்களில் பெண்களை சகோதரியாகவும் தாயாகவும் கருத வேண்டும். விரத காலத்தில் பிரம்மச்சாரியத்தை கடுமையாக கடைபிடிக்கவும். மனதளவிலும் பெண்ணை நினைக்கக்கூடாது. வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு மாத விலக்கானால் அவர்கள் தனி அறையில் ஒதுக்குப்புறமாக பார்வையில் படாதபடி இருக்க வேண்டும். அப்படி வசதி இல்லை என்றால் மாலை அணிந்தவர்கள் வேறு இடத்தில் தங்கியிருத்தல் நல்லது. அணிந்திருந்த மாலை அறுந்து போனால் அதை செப்பனிட்டு அணிந்து கொள்ளலாம். இதில் தவறில்லை. மன சஞ்சலம் அடைய வேண்டாம். மாலை போடும் சமயத்தில் பயமோ சந்தேகமோ குற்ற உணர்ச்சியோ இருக்கக்கூடாது. அப்படி மன சஞ்சலம் இருந்தால் மாலை போடுவதை தள்ளி போடுதல் நல்லது. ஐயப்ப விரதத்தில் வீட்டிலிருக்கும் மனைவி மற்றும் பிற பெண்களின் தொண்டும் பக்தியும் மிகவும் உயர்வானதும் போற்றத்தக்கதும் ஆகும். இருமுடி கட்டும் வைபவத்தை தனது வீட்டிலேயே வைத்து கொள்ளுதல் நல்லது. வீடு சுபிட்சமாக இருக்கும், மங்களமாகவும் இருக்கும். மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்லும் நோக்கங்கள் 3. தன்னையே புனிதப்படுத்தி சத்தியமான 18ஆம் படியில் ஏறி பகவான் ஐயப்பனை தரிசித்தல். தன் புலன்களை எல்லா வகையிலும் கட்டுப்படுத்தி நெறியான வாழ்க்கை வாழ்ந்து மனம், உடல் இவற்றை தூய்மைப்படுத்துதல். தான் சுத்தமாக இருப்பதோடு அல்லாமல் வீட்டில் வீட்டில் உள்ள அனைவரையும் சுத்தமாக இருக்க வைத்து அவர்களையும் பக்தி நெறிக்கு உட்படுத்துதல். மாலை போட்ட பின் மது, புகை, அசைவ உணவுகள் போன்றவற்றை அறவே தவிர்க்க வேண்டும். சொல்லப்போனால் புகைப்பழக்கத்தை கைவிட நினைப்பவர்கள் ஐயப்பனுக்கு மாலை போடுவது ஓர் சிறந்த வழியாக அமையும். எதிர்பாராமல் உங்கள் குடும்பத்தில் பிறப்பு அல்லது இறப்பு நிகழ்ந்தால் நீங்கள் அணிந்துள்ள மாலையை சுவாமி ஐயப்பன் முன் வைத்து விடுங்கள். மேலும் ஒரு வருடம் கழித்து நீங்கள் உங்கள் யாத்திரையை தொடங்கலாம். ஐயப்பனுக்கு மாலை போட்டுவிட்டால் தலைக்கு எண்ணெய் வைக்கவோ அல்லது எண்ணெய் குளியலோ மேற்கொள்ளக்கூடாது. ஐயப்ப பக்தர்கள் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. ஒருவேளை தூங்கினால் மீண்டும் குளித்த பின்னரே எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ள வேண்டும். ஐயப்ப பக்தர்கள் வீட்டை தவிர கடைகளிலோ அல்லது வெளியிடங்களிலோ எங்கும் உண்ணக்கூடாது. மாலை அணிந்தவர்கள் காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன் பச்சை தண்ணீரில் குளிக்க வேண்டும். குளித்து முடித்த பின் விபூதியிட்டு விளக்கு ஏற்றி ஐயப்பனின் 108 சரணத்தையும் சொல்லி வணங்க வேண்டும். இதேபோல் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின் குளித்து காலையில் செய்ததைப் போலவே செய்ய வேண்டும். மாலைக்கு மதிப்பளித்து ஒரு மண்டல காலம் விரத முறைகளை நெறியாகவும் முறையாகவும் கடைபிடித்து தான் எங்கும் தான் என்னும் அகங்காரத்தை விட்டொழித்து இறைவனிடம் முழு நம்பிக்கை வைத்து முழு சரணாகதி அடைந்து ஒருமுகமாக வழிபட்டால் இறைவனின் அருட்கடாட்சம் குறைவில்லாமல் கிடைக்கும். படிகள் ஏற ஏற அவர்கள் தன் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பதும் சத்தியம். இந்த விரத முறைகளை கடைபிடித்து விரதம் முடித்து மலைக்கு கிளம்பும் முன் பஜனை கூட்டு வழிபாடு பூஜை நடத்தி பிரசாதம் தந்து உணவளிப்பது சிறப்பு. குருசாமி வீடு கோயிலில் இருமுடி கட்டி பூஜை நடத்தலாம். கிளம்பும்போது போய் வருகிறேன் என்று சொல்லக்கூடாது. வீடு திரும்பியதும் குருசாமி மூலம் மாலை கழற்றவும். இருமுடி அரிசியை பொங்கியும் பிரசாதமாக எல்லோருக்கும் தர வேண்டும். விரத காலம் வழங்கிய நற்பலன்களை ஆயுள் முழுக்க பின்பற்றுவதே ஐயப்பனின் பூரண அருளை தரும். சபரிமலை கோவிலுக்கு பெண்களும் செல்லலாம் மற்றும் சபரிமலை ஐயப்பனின் அருளை பெற பெண்கள் என்னென்ன செய்ய வேண்டும்? சபரிமலை யாத்திரை செல்ல வேண்டும். மாலை அணிந்து இருமுடி சுமந்து சென்று ஐயப்பனை காண வேண்டும் என்ற ஆவல் ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கும் உள்ளது. ஆனால் இளம் வயது பெண்கள் சபரிமலை யாத்திரை செல்ல தடை உள்ளதால் ஐயப்பனின் அருளை பெறுவதற்கு பெண்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சபரிமலை ஐயப்பன் யாத்திரை செல்ல முடியாத பெண்கள் வீட்டில் இருந்தபடியே எளிமையாக எப்படி ஐயப்பனின் அருளை பெறலாம் மற்றும் ஐயப்பனின் தரிசனம் செய்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
சபரிமலைக்கு செல்ல பெண்களுக்கு கட்டுப்பாடு. சபரிமலை யாத்திரை என்பது ஆண்கள் மட்டும் செல்லக்கூடியதாகும். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் 10 வயதிற்கு கீழ் உள்ள பெண் குழந்தைகளும் 50 வயதிற்கு மேல் உள்ள பெண்களும் மட்டுமே சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படும் வழக்கம் பல ஆயிரம் ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் வழக்கமாக இருந்து வருகிறது. இதனால் இது பெண்களுக்கு எதிரான இன பாகுபாடு, பிரிவினை என குறிப்பிட்டு கோர்ட் வரை சென்று பலரும் வழக்கு தொடர்ந்தனர். சபரிமலைக்கு பெண்கள் வரக்கூடாது என சொல்லப்படுவதற்கு மிக உயர்ந்த காரணங்கள் சொல்லப்படுகிறது. பெண்களுக்கு தடை விதிக்க காரணம். சபரிமலை யாத்திரை என்பது மிக கடுமையானதாகும். சபரிமலையில் சுவாமி ஐயப்பன் குழந்தை வடிவமாக இருப்பதால் பெண்கள் அனைவரும் அவரை தன்னுடைய குழந்தையாக நினைப்பதுண்டு. பெண்களை தனது தாயாக நினைத்து போற்றுவதால் கடினமான பயணத்தை அவர்கள் மேற்கொள்ள வேண்டாம் என சொல்லப்படுகிறது. தாய்மை உணர்விற்கு மதிப்பளிக்கும் வகையில் ஆண்கள் கடுமையான விரதம் இருந்து கல்லிலும் முள்ளிலும் யாத்திரை மேற்கொண்டு வரும் சபரிமலை யாத்திரையை வருவதற்கு பெண்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. பெண்களை உயர்வாக மதிப்பதால் தான் அவர்களை மாளிகைபுரம் என சபரிமலையில் இருக்கும் அம்பிகையின் அம்சமாக குறிப்பிடப்படுகிறது. ஐயப்பனின் அருளை பெற பெண்கள் செய்ய வேண்டியவை. சபரிமலை ஐயப்பனை ஆண் பெண் என்ற பேதம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். சபரிமலை ஐயப்பனின் அருளை பெற விரும்பும் பெண்கள் ஆண்களைப் போல மாலை அணிந்து விரதம் இருக்க முடியாவிட்டாலும் மாலை அணியாமல் அவர்களுடன் சேர்ந்து 41 நாள் மண்டல விரதத்தை கடைபிடிக்கலாம். அவர்களுடன் சரண கோஷம் சொல்லி தினமும் ஐயப்பனை வழிபாடு செய்யலாம். மாலை அணிந்த ஐயப்ப சாமிகள், கன்னி சாமிகள், மாலை அணிந்த குழந்தைகள் ஆகியோருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்யலாம். பக்தி சிரத்தையோடு ஐயப்பனுக்கு செய்யும் தொண்டாக நினைத்து அவர்களின் விரதத்திற்கு வேண்டியவற்றை செய்வதால் ஐயப்பனின் அருளை பெற முடியும். ஐயப்பனை தரிசிக்க எங்கு செல்லலாம்? பெண்கள் விரதமிருந்து சபரிமலை சென்று ஐயப்பனை தரிசனம் செய்ய முடியாத பெண்கள் சபரிமலை தவிர மற்ற இடங்களில் உள்ள ஐயப்பன் கோவில் சென்று ஐயப்பனை தரிசிக்கலாம். கேரளாவில் இருக்கும் அச்சன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள ஐயப்பன் கோவிலில் தரிசனம் செய்யலாம். அச்சன் கோவிலிலும் சபரிமலையை போன்றே 18 படிகளை கடந்து சென்றுதான் ஐயப்பனை தரிசனம் செய்ய வேண்டும். இது தவிர எருமேலி தர்மசாஸ்தா கோவில் உட்பட கோவில்களுக்கு சென்று பெண்கள் சாமி ஐயப்பனை தரிசனம் செய்யலாம்.
வீட்டில் இருக்கும் பெண்கள் செய்ய வேண்டியவை. வீட்டில் உள்ள ஆண்கள் சபரிமலை யாத்திரை செல்லும் நேரங்களில் வீட்டில் இருக்கும் பெண்கள் பூஜை அறையில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து சபரிமலை யாத்திரை முடிந்து அவர்கள் திரும்பி வரும் வரை ஐயப்ப பூஜையை இவர்கள் தொடரலாம். இதனால் கஷ்டப்பட்டு சபரிமலை சென்று மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் பெறும் ஐயப்பனின் அருளை பெண்கள் எளிமையாக வீட்டில் இருந்தே பெற முடியும். சபரிமலை பயணம் என்பதை ஆன்மாவின் பயணமாகும். நம்மை யார் என்று நாம் உணர்வதற்கான பயணமாகும். வருடத்தின் 10 மாதங்களும் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் வைத்து கவலையில் சிக்கி தவிக்கும் மனிதர்கள் இந்த 2 மாதங்களும் ஐயப்பனை மட்டுமே நினைத்து அவரின் அருளை பெறுவதற்காக உண்மையாக மன தூய்மையுடன் விரதம் இருந்து வழிபட்டால் சபரிமலை செல்லாமலேயே யார் வேண்டுமானாலும் ஐயப்பனின் அருளை பெற முடியும். ஐயப்பன் விரதத்தின் போது சைவம், எளிமையான உணவுகள், பழங்கள், பால் மற்றும் மோர் போன்றவற்றை உட்கொள்ளலாம். விரதத்தை கடுமையாக பின்பற்றுபவர்கள் ஒருவேளை மட்டுமே சாப்பிடுவது உண்டு. விரத காலங்களில் பொதுவாக தவிர்க்க வேண்டிய மற்றும் அனுமதிக்கப்பட்ட உணவுகள். சைவ உணவுகள். சுத்த சைவ உணவுகளை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். விரதத்தின் போது பழங்களை உண்ணலாம். பால், மோர், தயிர் போன்ற பால் பொருட்களை உட்கொள்ளலாம். கடுமையான விரதம் இருப்பவர்கள் ஒருவேளை உணவு மட்டுமே உண்ணலாம். அசைவ உணவுகள் மற்றும் மதுபானம் ஆகியவற்றை விரத காலத்தில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பொழுதுபோக்குகளை தவிர்க்க வேண்டும். அதாவது சினிமா. ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவது புனிதமாக கருதப்படுகிறது. இலையில் உண்பது சிறந்தது. விரத காலங்களில் உணவின் அளவை குறைத்து உடலில் எடையை குறைத்து கொள்ள வேண்டும். ஐயப்ப பக்தர்கள் விரத காலத்தில் கீரை சாப்பிடலாமா என்ற கேள்விகளும் உண்டு. பொதுவாக பக்தர்கள் தங்கள் விரதத்தின் தீவிரத்தை பொறுத்து உணவு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கின்றார்கள். சில பாரம்பரிய விரத முறைகளில் கீரை சாப்பிடுவது தவிர்க்கப்படலாம். எனவே உங்கள் விரதத்தின் பாரம்பரியத்தை பொறுத்து உங்களுக்கு எது சரியென்று படுகிறதோ அதன்படி நீங்கள் முடிவெடுக்கலாம். நன்றி.